எழுச்சி தமிழர், மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர், மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர், மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர், எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர், மக்கள் முதல்வர் எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் எழுச்சி தமிழர். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆணவ படுகொலை செய்யப்பட்ட, ஆணவ படுகொலை செய்யப்பட்ட நெல்லை கவினுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர், செந்தமிழ் காவலர், செந்தமிழ் காவலர், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர், எழுச்சி தலைவர், எழுச்சி தமிழர், நமது குலசாமி, நமது குலசாமி. வாங்க, தம்பி, எல்லாரும் வாங்க, தயவு செய்து இந்த பக்கம் எல்லாரும் வாங்க. கொஞ்சம் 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 தயவு செய்து அந்த பக்கம் யாரும் நிக்காதீங்க.
அனைவரும் எழுந்து நாற்காலி மேல நிக்காதீங்க, நாற்காலி மேல நிக்காதீங்க.
அப்பா, நாற்காலியில் நிக்க உட்காருங்க.
வரிசை இல்லையா? வரிசை இல்லையா? வரிசை மேடையில் நிக்கிற வரிசை இல்லையா? ஆடுறாங்க இல்லை. எல்லாம் எழுந்து நிற்கவும். அப்படியே எழுந்து நில்லுங்க.
வரிசையா நில்லுங்கப்பா. தம்பி, இடது பக்கம் வலது பக்கம் நிற்கிறோம், முன்னாடி போய் நில்லுங்க. இந்த நாற்காலிலாம் சேர்த்து போட்டு நில்லுங்க. வரிசையா நில்லுங்க, மேல நிக்கிறவன். சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட ஆறுமுகமங்கலம் கவின் செல்வ கணேஷுக்கு சில நொடிகள் அமைதி காத்து அனைவரும் அகவணக்கம் செலுத்துவோம். அதாவது மௌன அஞ்சலி. வரிசையா நில்லுங்க தம்பி. அன்பானந்தா, ஒரு ஆர்டரா நில்லுங்க. இப்படி போய் நின்னா என்ன அர்த்தம்? எவ்வளவு முறை சொல்றேன், எல்லாம் பொறுப்பாளர்கள் தானே. தள்ளி நில்லுங்க, வரிசையா நில்லுங்க. அது தேவையில்லாத வரிசையா வரிசையா நில்லுங்க. மன்னர் மன்னன் லெனின் பின்னால் தான், பின்னால் தான். நேரா நில்லுங்க, நேரா நில்லுங்க. அனைவரும் அமைதி காத்து கவின் செல்வ கணேஷுக்கு சில நொடிகள் அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆறுமுகமங்கலம் செல்வ கணேஷுக்கு,
ஆர்வ மங்களம் செல்வ கணேசுக்கு,
கவின் செல்வ கணேஷுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகள்
சாவு கண்ட போராளிகள்
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
மாமேதை மார்க்சுக்கு
மாமேதை மார்க்சுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
தமிழ்நாடு எங்கும் பரவி வருகின்ற
தமிழ்நாடு எங்கும் பரவி வருகின்ற
ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
தடுப்பதற்கு சட்டம் இயற்று,
தடுப்பதற்கு சட்டம் ஏற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் இயற்று.
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
உடனே இயற்று, உடனே இயற்று.
உடனே ஏற்று, உடனே ஏற்று.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ஆறுமுக மங்கலம் கவின் படுகொலையில்
ஆறுமுக மங்கலம் கவின் படுகொலையில்
தொடர்புடைய அனைவரையும்
தொடர்புடைய அனைவரையும்
கூலி கும்பல் அனைவரையும்
கூலி கும்பல் அனைவரையும்
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தமிழ்நாடு அரசே கைது செய்.
தமிழ்நாடு அரசே கைது செய்.
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
மாற்றம் செய், மாற்றம் செய்.
மாற்றம் செய், மாற்றம் செய்.
தமிழ்நாடு அரசே, திமுக அரசே,
தமிழ்நாடு அரசு, திமுக அரசு,
மாற்றம் செய், மாற்றம் செய்.
மாற்றம் செய், மாற்றம் செய்.
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிபிசிஐடி விசாரணையிலிருந்து
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு
உயர்நீதிமன்றத்தின் கண்காணிப்பில்
உயர்நீதிமன்றத்தின் கண்காணிப்பில்
மாற்றம் செய், மாற்றம் செய்.
மாற்றம் செய், மாற்றம் செய்.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
ஆணவ படுகொலையான
ஆணவ படுகொலையான
கவின் செல்வ கணேஷ் குடும்பத்திற்கு
கவின் செல்வ கணேஷ் குடும்பத்திற்கு
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கு.
வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
வேலை வாய்ப்பு வழங்கு, வேலை வாய்ப்பு வழங்கு.
கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு
கவின் குடும்பத்தில் ஒருவருக்கு
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
அரசு வேலை வாய்ப்பு வழங்கு.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசு, ஒன்றிய அரசு,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசு, ஒன்றிய அரசு,
பாஜக அரசே, பாசிச அரசே,
பாஜக அரசு, பாசிச அரசு,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
தேசிய அளவில், தேசிய அளவில்
தேசிய அளவில், தேசிய அளவில்
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் ஏற்று, சட்டம் ஏற்று.
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை
அகில இந்திய அளவிலே
அகில இந்திய அளவிலே
உடனே இயற்று, உடனே இயற்று.
உடனே ஏற்று, உடனே ஏற்று.
இந்திய நாடு முழுவதிலும்,
இந்திய நாடு முழுவதிலும்,
இந்திய நாடு முழுவதிலும்
இந்திய நாடு முழுவதிலும்
நாளுக்கு நாள் பெருகி வரும்
நாளுக்கு நாள் பெருகி வரும்
ஆணவ படுகொலைகளை
ஆணவ படுகொலைகளை
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தடுத்து நிறுத்த சட்டம் இயற்று.
தூண்டி விடாதே, தூண்டி விடாதே.
தூண்டி விடாதே, தூண்டி விடாதே.
சாதியவாத சக்திகளை,
சாதியவாத சக்திகளை,
மதவாத சக்திகளை
மதவாத சக்திகளை
இந்திய ஒன்றிய அரசே
இந்திய ஒன்றிய அரசு
தூண்டி விடாதே, தூண்டி விடாதே.
தூண்டி விடாதே, தூண்டி விடாதே.
தூண்டி விடாதே, தூண்டி விடாதே.
தூண்டி விடாதே, தூண்டி விடாதே.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
சாதி வெறி அமைப்புகளையும்,
சாதி வெறி அமைப்புகளையும்,
மத வெறி அமைப்புகளையும்,
மத வெறி அமைப்புகளையும்
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசு, ஒன்றிய அரசு,
பாசிச பாஜக அரசே,
பாசிச பாஜக அரசு,
பாசிச பாஜக அரசே,
பாசிச பாஜக அரசு,
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
பாஜக RSS
பாஜக RSS
பரப்புகின்ற மதவெறி அரசியலுக்கு,
பரப்புகின்ற மதவெறி அரசியலுக்கு,
பரப்புகின்ற வெறுப்பு அரசியலுக்கு,
பரப்புகின்ற வெறுப்பு அரசியலுக்கு
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தமிழ்நாடு அரசே கைது செய்.
தமிழ்நாடு அரசே கைது செய்.
சமூக ஊடகங்களில்,
சமூக ஊடகங்களில்,
சமூக ஊடகங்களில்,
சமூக ஊடகங்களில்
ஆணவ கொலைகளை நியாயப்படுத்தும்,
ஆணவ கொலைகளை நியாயப்படுத்தும்
சமூக விரோதிகளை கைது செய்.
சமூக விரோதிகளை கைது செய்.
ஆணவ கொலைகளை,
ஆணவ கொலைகளை
நியாயப்படுத்தும் கும்பலை,
நியாயப்படுத்தும் கும்பலை
உடனடியாக கைது செய்.
உடனடியாக கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கவின் செல்வ கணேஷை,
கவின் செல்வ கணேசை
படுகொலை செய்த கும்பலை,
படுகொலை செய்த கும்பலை, கூலி கும்பலை
கூலி கும்பலை, வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே.
தாமதிக்காதே, தாமதிக்காதே.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று.
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு,
ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு
உடனடியாக சட்டம் இயற்று.
உடனடியாக சட்டம் இயற்று.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி மத ஆணவத்தால்,
சாதி மத ஆணவத்தால்
படுகொலையான தோழர்கள்,
படுகொலையான தோழர்கள்
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
அனைவரும் அமரவும். அப்படியே நாற்காலியில் அமருங்க. மேடையில் இருக்கவங்க உட்காருங்க.